தண்ணி தண்ணி அது.
வந்தது.
இருக்கிற பிள்ளைகள் இப்ப ஆயிரம் பாடசாலையில திட்டம் எல்லாம் இந்த அரசாங்கம் வந்து தண்ணி அதெல்லாம் போற பாடம் அந்த திட்டம் இல்லை, பிடிச்சது.
இப்போ அறுநூறு பாடசாலை திட்டம்
இப்ப ரெண்டாவது ஒரு பிரச்சனையும் இல்லை. திரும்பி அங்கால அல்லமீன்ல ரெண்டு மூணு பிளாக் சும்மா இருக்குது, பிரைமரி பிளாக். இரண்டா காணாததுக்கு இன்னொரு முன்னுக்கும் த்ரீ ஸ்டோரி போட்டு அதுலயும் கிளாஸ் நடக்குது, முடியாட்டியும் கிளாஸ் நடக்குது. பின்னுக்கு ரெண்டு பிளாக் அல்லமீன்ல எடி சும்மா தான் இருக்குது.
அது உடைக்க போறாங்க பழத்தை
அங்கால பழைய பில்டிங் உடைக்க என்ன உடைக்க இன்னொருத்த உடைக்காங்க, என்ன கட்டிடம் உடைக்க கட்டிடம் கட்டிடம் கட்ட யாரு காசு வைக்க உடைக்கிறதுக்கு இருக்கிற முன்னுக்குள்ள கட்டுறதை கண்டுபிடிக்கல.
உடைக்க பில்டிங் போறதெல்லாம்
சரிதானே?
எதிர்கால டெவலப்.
ஸ்கூல்ல அறுநூறுக்குள்ள உள்ள உங்களுக்கு அறுநூறு அறுநூறுக்கு ரெண்டு ஸ்கூல் மூலபாரத்தில் ஹைதராவும் நல்ல மீனும் உள்வாங்கப்பட்டு ரெண்டும் அதே மனுஷால இந்த இயருக்குள்ளுக்கும் அதே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
பதினாலு
வந்தா சார்
பாடசாலை நல்ல பாடசாலை அதானே இப்ப திட்டம்.
ஓ ஓ அது அதான் இப்ப ஓ ஒன்றுமில்லை.
ஒரு ஆயிரம் பாடசாலை இங்கே ஒன்றும் இல்லை. அப்ப அதனால நீங்க என்ன செய்ய உடனடியா அந்த பிள்ளை கூட அங்க ஜாயின் பண்ணணுமே, பிரச்சனை முடிச்சு. ஆயிரம் பாடசாலை அவங்களுக்கு பில்டிங் எடுத்தாச்சு, பில்டிங் போட்டு சொன்னாங்க, இன்னும் நடக்க போறல, நீங்க அங்க கொண்டு சேர்த்து விடுங்க, அது கட்டுறது கட்டணும்.
அந்த சார் எங்களுக்கு அந்த இதுல ஓடுறது அவங்க எங்களுக்கு அது
இப்ப இன்னொன்று இப்ப அதுல இப்ப அந்த அவங்க இந்த அந்த பாடசாண்டாலும் அந்த காசை கூட அந்த பில்டிங்கை முடிக்கலாம், த்ரீ ஸ்டோரி ஃபுல்லா இருக்கிற பில்டிங்கை முடிக்கலாம் அவங்க ஃபுல்லா.
சேர்ந்து கூட்டம் போட்டு தான் அது ஒரு முடிவு எடுக்கணும். சரியானே? ஓ
அல்ல மீன் இருக்கிற முடிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஸ்கூல் பில்டிங் வர வரும்.
அவங்க அவங்களுக்கு பாத்திமா போறது அந்த பாத்திமா பாலிகாவில் பில்டிங் முடியாம இந்த சாரி அல்ல மில்ல முடியாமல் தானே இருக்கு த்ரீ ஸ்டோரி.
இருக்கிற பில்டிங் அரைவாசில போட்டு போட்டு கொஞ்சம் கட்ட தேவையில்லை, எல்லாமே ஒன்று இருக்குது.
அது இந்த பாத்திமா பாலிகா கோதி
அதை முடிச்சு போட்டு அவங்க கிளாஸ் செய்யலாமே.
இல்ல இல்ல அது ப்ரையாரிட்டி என்ன அறுநூறுல அது உள்வாங்க படையில பாத்தியா பாலிக்கா பில்டிங் இல்லைன்னு காசு போனது. அப்புறம் நீங்க அது லேண்ட் இல்லாம போய் அந்த அந்த டைம்ல அப்புறம் நாங்க காசை மாத்தணும். லேண்ட் இருந்தா காட்டு பண்றீங்க சரிதானே? இப்ப அதை வந்து இப்ப ஸ்கூல் ஷிஃப்ட் பண்ணா அது இஷ்யூ இல்ல. இப்ப வர விஷயம் தானே அது. வந்து காசு இப்ப என்ன தெரியுதானே ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கு, வேலை நடந்துட்டு இருக்கு, வேலை நடந்துட்டு இருக்கிற.
டி நீங்க சரியானே டிஸ்கஸ் பண்ணி போட்டு அல்ல மீன் நீங்க நீங்க ஏடி பொறுப்பா நீங்க அதான் சொல்றேன்.
பள்ளிவாசல் பாடசாலை
பள்ளிவாசல்
பாடசாலை.
ஸ்கூல் ரெண்டு பேரையும் ரெண்டு பேரும் டிசி நோட் பண்ணி போகணும். சரி, டிசிஷன் நோட் ரைட். நீங்க ஏடி உடனடியா பிரின்சிபலும் ஸ்கூல் சொசைட்டி மஸ்ட் மஸ்ஜித் அவங்க ரெண்டு பார்ட்டியும் கூப்பிடுங்க. டிஸ்கஸ் பண்ணி போட்டு அல்ல மீன் என்ன செய்யுங்க, உடனடியா ஸ்கூலை ஷிஃப்ட் பண்றதை பத்தி கேங்க. பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆக்சிடென்ட் பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரே பிரச்சனையும் சரி. எல்லாம் அங்க பிள்ளைகள் போவாங்க ஸ்கூலுக்கு, அங்க படிப்பாங்க. அந்த பிரச்சனை முடியுது. அது இடி முடிக்கத்தக்கதாக என்ன ப்ராஜெக்ட்ல காசு வருதுன்னு பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப்போட யோசிக்கணும். இப்ப நாங்க அதுக்கு வேற வேற பாலிக்கா தனியாக கட்டத்தான் பண்ணணும்னு சொன்னால் அது ஃபியூச்சர்ல ப்ராப்ளம் கேர்ள்ஸ் வர பாய்ஸ் வர அப்படி அப்படிலாம் பல இது இருக்குது.
அவங்க ஸ்கூல்
நாம என்ன செய்யலாம்னு யோசிப்பாங்க. யோசிச்சு அது இல்ல பிரிக்கல இப்ப
அங்க பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பிரச்சனை இல்லை சார். எல்லாம் இங்கேயும் இங்கேயும் பொம்பளை பிள்ளைகள்,
கேர்ள்ஸ் தான் சார் அங்க.
அதான் சரி, அப்படி ஒரு ஏற்கனவே இருந்ததானே.
அங்கேயும் பொம்பளை பிள்ளைகள். ஓ
ஸோ அதனால நான் ஒரு ஐடியா ஒன்று நம்மகிட்ட இப்ப ரெண்டு மிக்ஸ் தான் நடக்குது. சரி, இப்போக்கி அப்படி ஷிஃப்ட் பண்ணுங்க. நீங்க திரும்பி ஃபியூச்சர்ல என்ன ஏதாவது ப்ராஜெக்ட்ல காசு வர நேரம் அதை டிஸ்கஸ் பண்ணி முடிவு. சரியா?
அவங்க ஸ்கூல் பிள்ளைல வந்து அல்லமீன் பிள்ளைல போகிற இல்லையா?
அல்ல பிள்ளைலாம் போகும், அல்லது பாலிகா பிள்ளைகளா அங்க இருக்கட்டும்.
இல்ல, அங்க செப்பரேட்டா பாலிகா பிள்ளைகள்
பாலிகா பிள்ளைகள்
செப்பரேட் பண்ணா பாலிகா இருக்கும்.
இருக்கலாம் பிரைமரி.
ஏற்கனவே எம்பி அங்க இருந்தது அப்படித்தான் சைட்ல ஒரு கொடுத்திருந்தாங்க.
ஓ சைட்ல இருந்து அதனால செப்பரேட்டா
டோர் வச்சு
காசு கூட தானே.
பாலிகா பிரின்சிபல் பாலிகா இது பாலிகா தான். அந்த அந்த ஸ்கூல் தான் அங்க நடக்கும். பாலிகா பாலிகா அங்க இருக்கு.
பாத்தி பாலிகா அங்க நடந்துட்டு இருந்தது.
சரியா? அதை செட்டப் பண்ணி செய்யுங்க. தேவைண்டா முன்னுக்கு ஒரு உடச்சு கடிச்சு கதவை போட்டா வேற கேத்த நம்பர் இருக்கிறது சொங்கல்ல.
இருக்கு இருக்கு.
சரி, தேவைண்டா எனக்கு செய்யப்பட சொல்லுங்க.
எல்லாம் ஓப்பன்
நான் அதுக்கு இமீடியட் எக்ஸ்பென்சஸ் தான். இமீடியட் ஏதாவது செய்யணும்டா ஜெடி ஏடி ஏதாவது உங்களுக்கு அவசரமா சில ரிப்பேர் பண்ணணும், பெயிண்ட் அடிக்கணும், கிளாஸை மாற்றி செய்யணும்னு சொன்னா அதுக்குரிய எக்ஸ்பென்சஸ் நாங்க தரோம்.
ஓகே.
அவசரமா மினிஸ்ட்ரியால தரோம், பிரச்சனை நாங்க தரோம், பிரச்சனை இல்லை. நீங்க உடனே செய்வாங்க. காய்ச்சி படிச்சு கொண்டு செட் பண்ண பாருங்க. உடனே நீ அவனோட அவனோட மாட்டை வர எடுப்பாங்க. உடனடியாக சில உடனடியா போறோம் இல்லையா? அது இப்ப தொடங்கினா அஞ்சு ஆறு மாசம் பிடிக்குமே. அட்லீஸ்ட் ஜனவரிக்கா ஷிஃப்ட் பண்ணலாமே. இப்ப ஸ்டார்ட் பண்ணா எஸ்டிமேட் எடுத்து டிசைன் பண்ணி எல்லாம் செஞ்சு போட்டு அவங்கள ஷிஃப்ட் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. அதுக்குள்ள வேற என்ன ஃபங்க்ஷன்களை பார்ப்போம், வேற ஏதாவது சில பார்ப்போம்.
அதுக்குரிய காசை நீங்க செய்யப்படல
நம்ம என்னட்டு பார்த்துட்டு முடிச்சிடலாம். சரி, நீ
பாத்திமா பாலிகா அந்த விஷயம் அதை வந்து நாங்க ஒன்று அல்லமீனோட சேர்க்கிறது அல்லது வேறு இடம் கொடுக்குறேன்னு முடிவெடுத்தது. இப்ப திருப்பி கொண்டு அந்த கால்வாய்க்கு மேல திருப்பி கட்டுப்படுது. நேற்று முதல் போக்குல பார்த்தா திருப்பி கட்டுப்படுதாங்க.
ஃபுல்லா கட்டுப்படுது.
ஏற்கனவே வந்து முடிவெடுத்தது அதுக்கு அதுல வந்து செய்யறதில்ல, வேற இடம் கொடுக்க அல்லது பாத்திமா பாலிகா அல்ல மீனோட இணைக்கிறேன்னு சொல்லி. அப்ப திருப்பி அதை தொடர்ந்து கட்டி கொண்டு போறேன்னா அது என்ன அர்த்தம்? அது
அது தொடர்பான அந்த ஏடி டிவிஷனல் எஜுகேஷன் ஆஃபீஸருக்கு நாங்க இன்ஸ்ட்ரக்ட் பண்ணது ஒரு டிஸ்கஷன் சொல்லி அவரை ரெண்டு பிரின்சிபல் ரெண்டு ஸ்கூல் எஸ்டிஸ் அவர் டிஸ்கஸ் பண்ண வகையில அது சாத்தியப்படுற போல இப்போ நாங்க சொல்லுவோம் அந்த டிவிஷனல் எஜுகேஷன் ஆஃபீஸர் காத்தான்குடி ஏடிக்கு அட்வைஸ் பண்ணுவோம், அதை டிஸ்கஸ் பண்ணி முடிவு கூட சொல்லி அவரை முடிவுக்கு வந்தா அந்த முடிவை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்.
இல்லையே சார். அதுல கட்டுறல என்ன முடிவு எடுக்கலையே சார்.
ஓ இல்ல, அப்படி ஒண்ணும் இல்லை.
அப்ப எப்படி சொல்றீங்க கட்டுன்னு?
அது என்னடா ஏற்கனவே
ஏற்கனவே கட்டி தான் சார். கட்டி பேஸ் போடப்பட்டிருக்கு.
இல்ல, கட்டுறது முடிவு வரல, அப்படி வரல, அப்படி வரல.
ஓ பேஸ் போடப்பட்டிருக்கு.
இல்ல ஸ்கூலை மாத்திர முடிவு எடுத்தாங்க.
ஸ்கூலை மாத்திரம் தான் முடிவு எடுத்த வழியே ஸ்கூலை மாத்திர சம்பந்தமாக தான் அது வேற சப்ஜெக்ட் இல்ல, அது கட்டுப்படும், அது பிரச்சனை இல்லை.
முடிவு எடுத்தா அதெல்லாம் கட்டுறது ஸ்கூலை மாத்தினா அது தேவையில்லைதான்.
கட்டு அது
இல்ல இடையில ஏற்கனவே வந்த ஒரு பிரச்சனை வந்தது, அந்த பார்க் முக்கியமா ஸ்கூல் முக்கியமாங்கிறது இல்ல பார்க் தான் முக்கியம். அதுக்கு சொல்லப்பட்ட விஷயம்னா அது ஒதுக்கு காணி அவர் செய்யறாங்க. அப்ப ஓடைக்கு மேலே கட்டுறேன்னா அப்ப அதை இந்த என்விரான்மெண்ட் அத்தாரிட்டி இந்த பார்த்துட்டு இருக்கு.
இது ஏற்கனவே
அப்ப என்விரான்மெண்ட் சம்பந்தமானது எம்ஓஹெச் எங்க இருக்கிறாரு.
அது
இப்ப பிள்ளைகள் வந்து படிக்கிற ஸ்கூல்ல வந்து இப்படி ஒரு கால்வாய்க்கு மேல ஸ்கூல்ல கொண்டு கட்டி அந்த பிள்ளைகள் சுவாச நோய் வரப்போகுது. பிறகு வெள்ள காலத்துல வந்து
அது சம அது ஏதாவது இருந்தா சம்பந்தமாக ரெஸ்பெக்டிவ் கல்வி கல்வி இருக்குது, அவங்களுக்கு அறிவிங்க.
இல்ல அதை பொறுப்பு இருக்கு எங்களுக்கு. டிசிசி மீட்டிங் பொறுப்பு இருக்கு எங்களுக்கு.
நீங்க அறி நீங்க அறிவிங்க, அவங்க பார்க்கட்டும் வந்துருச்சு.
நாங்க டிவிஷன் வகையில டிவிஷன் வகையில பொறுப்பு இருக்குது. நான் பொறுப்பு கொண்ட தேவை இருக்குது எங்களுக்கு.
இல்ல, அங்க ஆபீசர் மாதிரி பேசுறாரு நாளைக்கு.
பிரச்சனை நீங்க கலைக்கிற உரிமை நீங்க உங்களுக்கு சொல்லுங்க. பிரச்சனை ஜோனல் ஆபீஸ் அது சம்பந்தமாக உங்களுக்கு சரியா?
அப்ப அதுக்குரிய இல்ல அதை முடிவாடுக்கணும்.
ஓகே, என்ன முடிவு எடுக்கணும்?
நாங்க இல்ல ஸ்கூல் வந்து நாம கட்டும் பொழுது கால்வாய்க்கு மேல கட்டுறங்கிறத எப்படி அனுமதி கொடுக்குறோம்?
அது ஏற்கனவே ஜோனல் ஆபீஸ் பர்மிஷன் கொடுத்து கட்டுது.
நாங்க டிசி
அது அது ஜோனல் ஆபீஸ் நீங்க கலைக்கிறது ஒண்ணும் இல்லை.
ஜோனல் ஆஃபீஸ் தெளிவா சொல்லுது, நாங்க அட்மிஷன் கொடுக்கல. என்ன டிஎஸ் வந்து எப்படி அதுக்கு பெர்மிஷன் கொடுக்குறது? ஒரு
ஏற்கனவே
அது எல்லா தான் கட்டுறது
கால்வாய்க்கு மேல கட்ட
கட்டுப்பட பில்டிங் அது
கட்டுப்படுது. அது இப்ப கட்டுப்படுது, கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமா கட்டுப்படுது. சரிதானே?
கட்டி குறையில குறையில கட்டுறாங்க, அவ்வளவுதான்.
நீங்கள் இருந்து கட்டின, நீங்க இருந்து கட்டின, நீங்க தான் டிசைன் பண்ண, நீங்க இருந்து தான் பணம் போட்டு அழிக்கிறீங்க இஷ்டப்படும்.
அது அப்ப கட்டாம என்ன சொன்னா உங்களுக்கு தெரியும். அது
இல்ல ஆறு நாளையில இருந்து ஒரு நாள் அது அது இடத்தை காட்டி கொடுக்க மாட்டீங்கன்னா அந்த காட்ட மாட்டீங்க.
சரிதானே? ரைட்,
எங்களை மக்கள் சீரழிவு நாங்க இருக்கிற படிச்சு கொடுத்த இடம் இல்லாம
நாங்க முன்ன முன்னுக்குள்ள பார்க்க நாங்க ப்ரப்போஸ் பண்ணிடுவோம்.
ஓகே,
ஸ்கூல்ல நாங்க அலையிறோம்.
அதுக்கு காசு ஓடலாம்.
ரைட், ஓகே.
ரைட். முன்னுக்குள்ள பார்க்க வந்து யாருக்கும் சொந்தம் இல்ல, ஒரு அரச காணி.
அது சரி, அது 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 நீதிமன்றத்தில் நீதிமன்றம் பார்க்கணுமா?
அதுல அதுல கூட நாங்க கல்லு வைக்கப்பட்டிருந்தோம். இல்ல இல்ல கால்வாய்க்குள்ள கட்ட கூட ஏன் மினிஸ்டர் நாங்க அது.
அது நீதிமன்றம் அது நீதிமன்றத்தில் கேஸ் பண்ணுவாங்க. Okay, thank you very much.